Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு மார்கழி 11ஆம் நாளுடைய vlog தான் பார்க்க போகிறோம். காலையிலேருந்து மதியம் வரைக்கும் நான் செய்த பூஜைகள், வேலைகள், கொஞ்சம் வந்து தலைக்கு கொஞ்சம் ஹேர் ஆயிலும் ரெடி பண்ணியிருந்தேன். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ அதிகாலையில் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சோம் அப்படின்னா சூரியன் கிளம்பி அப்படியே மேலே எழும்பி வந்துட்டுருக்குது. நான் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா மேலே மொட்டை மாடி 5வது மாடிக்கு போயிட்டேன். அங்கே போயிட்டு அழகாக இருந்தது. அந்த காலையில் அந்த சூரியன் வந்து அப்படியே வந்து ஆரஞ்சு கலரில் அப்படியே தீ மாதிரி அழகாக எழும்பி அந்த டவருக்கு நடுவில் வந்துட்டு இருந்தது. நல்லா இருந்தது. அதனால் அப்படியே வந்து 5வது மாடியில் போயிட்டு அப்படியே சுற்றி காலையில் எந்திரிச்சோடனே நான் அங்கே தான் போனேன். ஏன்னா கிளைமேட்டும் அவ்வளோ நல்லா இருந்தது. இன்றைக்கி கொஞ்சம் வந்து பனி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஏன்னா நேற்றுக்கெலாம் பார்த்தீங்கன்னா மழை மாதிரி பெஞ்சிருந்தது. ஃபுல்லாக வந்து தரையே ஈரமாக இருந்தது, அந்தளவுக்கு பனி இருந்தது. இன்றைக்கி கொஞ்சம் பனி பரவாயில்ல. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் குளிருமே கம்மியாக இருந்ததுனால எந்திரிச்சு அப்படியே மேலே போயிட்டு ஃபுல்லாக அப்படியே பார்த்தேன். அந்த சூரியன் எழும்பி வர்ற நேரத்தில் ரொம்ப நல்லா இருந்தது. 5வது மாடியில் நின்று பார்க்குறதுக்கு ஒரு மைண்டுக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி ரிலாக்ஸாக இருந்தது. இது அப்படியே எங்கள் வீட்டை சுற்றி உள்ள ஏரியா இதெல்லாம். இது வந்து தண்ணி தொட்டி, எங்கள் வீட்டோட தண்ணி தொட்டி அது. அதை அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி காட்டுறேன். இது வந்து இப்போது வீடு வந்து முன்னாடி செட்டு போட்டுட்ருக்கோம் அந்த ரூமுக்கு முன்னாடி. இது வந்து இப்போது 4வது மாடியில் நடந்துகிட்ருக்குது அந்த வேலைகள்லாம். இப்போ வேலைகள்லாம் வந்து நடக்குது. நான் வந்து தினமும் இப்போ நடக்கிற வேலைகள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வீடியோவில் ஆட் பண்ணி போடுறேன். ரொம்ப ரொம்ப அழகாக ரொம்ப நீட்டாக அந்த ரூமை பண்ணணும்னு நினச்சிட்ருக்கோம். கடவுளுடைய அனுகிரகத்தால் நினச்சது எல்லாமே நடக்குது. கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். இப்போ தெரிஞ்சது இல்லையா ஒரு மலை, அது வந்து எங்கள் வீட்டிலேருந்து பார்க்கக்கூடிய பச்சை மலை கோவில் அது. காலையில் எந்திரிச்சு பெட்ரூம் கதவை திறந்துட்டு வெளியில் வந்தாவே ஃபஸ்ட்டு முருகனை தான் பார்ப்பேன். பார்த்து அப்படியே கையை கூப்பி நல்லா கையை மேலே எழுப்பி தலைக்கு மேலே தூக்கி வச்சு கும்பிட்டுட்டு அடுத்த வேலைகளை செய்வேன். ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் அதிகாலையில் எந்திரிச்சாலும் 4 மணிக்கு எந்திரிச்சாலும் அந்த மலைகளில் மட்டும்தான் வந்து லைட் எரியும், நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு. அதே போல் கொஞ்சம் விடிஞ்சு எந்திரிச்சாலுமே வந்து கோபுரம் தெரிய ஆரம்பிக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து அந்த முருகப்பெருமானை அப்படியே நினச்சி நின்று வேண்டிட்டு அப்படியே வந்து வேலைகளை செய்ய ஆரம்பிப்பேன்.
இது அப்படியே செட்டு போடுறதுனால ஃபுல்லாமே கஜ கஜன்னு தான் இருக்குது. ஏன்னா வந்து மெட்டீரியல்லாம் மேலே ஏற்றி இருக்கிறதுனால அங்கங்கே பொருட்கள் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஏற்கனவே வந்து கொஞ்சம் செட்டு போட்டிருந்ததெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இனிமேல் பிரித்து எடுத்துருவாங்க. எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்து வேலை நடக்குது. இது மேலே பார்த்தீங்க அப்படின்னா சீட்டு போட்டு சுற்றி கிளாஸ் போட போகிறோம். எல்லா பக்கமும் அப்படியே வந்து பா மாதிரி கிளாஸ் போட போகிறோம். அப்போ இன்னுமே வந்து அப்படியே அந்த நேச்சுரல் வந்து அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளேருந்தே பார்க்குற மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு மாதிரி ரொம்ப கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் லக்ஸரியாக அந்த ரூமை பண்ணலான்னு ஒரு ஐடியாலாம் செஞ்சுருக்குறோம். ஒவ்வொரு விஷயமும் செய்யும்போது நான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே உங்களுக்கு வீடியோவில் ஆட் பண்ணி காட்டுறேன். இப்போ மேலேருந்து கீழே இறங்கி வந்துக்கலாம். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா செட்டு மட்டும் அடிச்சிருக்கு. இன்றைக்கி மெட்டீரியல்லாம் வந்தது, எல்லாம் இறக்கி வச்சாச்சு. மதியத்துக்கு மேலே அந்த வேலைகள்லாம் நடந்தது. காலையிலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அப்படியே பரபரப்பாக தான் வேலைகள்லாம் ஆரம்பிச்சுது. இப்போ அந்த மேலே தெரியுது இல்லை பாக்ஸ் மாதிரி, அதெல்லாமே வந்து செட்டு. கீழே அந்த கட்டங்கட்டமாக இருக்குதுல்ல, அது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து கண்ணாடி போடுறது. இந்த இடத்துல தான் நான் வந்து சாமி வச்சு நான் வந்து உங்களுக்கு பூஜை வீடியோஸ் எல்லாம் கொடுத்துட்ருந்தேன். இந்த 2 நாளாக வந்து நான் தனியாக சாமி வச்சு கும்பிடலையே அப்படின்னா கஜ கஜன்னு ஃபுல்லாக திங்ஸ் மெட்டீரியல் இருந்ததுனால ஒரு மாதிரி மனசுக்கே ஒரு மாதிரி இருந்தது. அதனால பார்த்தீங்க அப்படின்னா nilaivasalpoojai மட்டும் நல்லா தொடச்சி விட்டுட்டு செஞ்சு உங்களுக்கு வீடியோவை நான் கொடுத்தேன். போதும், காலையில் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எந்திரிச்சு நம்ம வாசல் கூட்டி பெருக்கி தொடச்சி விட்டு மொழுகி விட்டு மங்களகரமாக மஞ்சள் குங்குமம் வச்சு வாசலில் அழகாக கோலம் போட்டு, அதுவும் கலர்ஃபுல்லாக கலர் கொடுத்து கோலம் போட்டு தீபம் ஏற்றி வழிபட்டாவே போதும். மார்கழியில் நம்ம வந்து ஏற்றக்கூடிய தீபத்துக்கு கிடைக்கக்கூடிய புண்ணியம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து அப்படியே வீட்டை சுற்றி உள்ள ஏரியா நல்ல ஒரு க்ரீனஸாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வீட்டுக்கு கீழே உள்ள செட்டு. இங்கே தான் வண்டியெல்லாம் நிறுத்திக்குவாங்க. பின்னாடி வந்து 2 துவைக்கிற கல் போட்டு கொடுத்துருக்கோம். கீழே உள்ளவங்க மேலே உள்ளவங்கெல்லாம் போய் துவைக்கிறா இருந்தால் துவைச்சிக்குவாங்க. பெரும்பாலும் யாரும் அவ்வளோவா துவைக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா எல்லார் வீட்லேயுமே வாஷிங் மிஷின் இருக்கிறதுனால எல்லாம் துவைச்சி முன்னாடி அவங்கவுங்க வீட்டுக்கு முன்னாடி நீட்டாக வந்து கம்பியெல்லாம் போட்டு கொடுத்துருக்கறதுனால எல்லாம் காய போட்டு நீட்டாக எடுத்துக்குவாங்க. இப்போ இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து முந்தா நாள் வீடியோவில் காட்டியிருந்தேன் இல்லையா, இதெல்லாம் கட் பண்ணி எடுத்திருக்காங்க. இதில் தான் சுவர் கட்டி இதுக்கு மேலே கண்ணாடி ஃபுல்லாக வரும். இப்போ அங்கங்கே வந்து சின்ன சின்ன குழியாக தெரியுதில்ல, அங்கெல்லாம் ஏற்கனவே பில்லர் இருந்ததெல்லாம் உடச்சி எடுத்துகிட்டு கட் பண்ணி அந்த கம்பியெல்லாம் எடுத்துட்டாங்க. இது நேற்று ஈவினிங் போய் இந்த சிங்க்கு வாங்கிட்டு வந்தோம் கிச்சனுக்கு வைக்கிறக்காக. கிச்சன் இப்போ வந்து பெட்ரூமுக்குள்ளே தான் இருக்குது. 10க்கு 10 ரூமுக்குள்ளே கிச்சனும் இருக்கும், பெட்ரூமும் இருக்கும். இப்போ அதெல்லாம் வந்து வெளியில் கொண்டுட்டு போயிடலாம் கிச்சன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கிச்சனுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாமே நேற்று போய் வாங்கிட்டு வந்துட்டோம். அதாவது கிரானைட் கல், இந்த சிங்க் எல்லாமே நேற்று நைட்டு போய் எல்லாம் வாங்கியாந்து வச்சாச்சு.
இப்போ வாசலில் வந்து முதல் நாள் போட்டிருந்த கோலம் அந்த மொழுகி விட்டதெல்லாம் இருந்ததில்ல, அதெல்லாம் வந்து நல்லா கூட்டி விட்டுட்டு ஸ்டிக்கு வச்சு நீட்டாக தொடச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து கோலம் போட ஆரம்பிச்சுக்கலாம். இந்த ஹால் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 34 அல்லது 36 அடி இருக்கும்னு நினைக்கிறேன். 28 அடிக்கு ஃபுல்லாக ஹால் ஆகுது. இப்போ அதில் ஃபுல்லாமே மண் ஃபுல்லாக வந்து நர நரன்னு மண்ணாக இருந்தது. அவங்க உடைச்சது எல்லா வேலைகள் நடந்தது எல்லாம். அதனால் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் கூட்டி விட்டுட்டு ஸ்டிக்கு போட்டு எல்லாமே தொடச்சி விட்டுட்டேன். இந்த ஒயிட் டைல்ஸில் கொஞ்சம் லைட்டாக மண்ணோ இல்லை அழுக்கோ இருந்தாலுமே வந்து அது வந்து மனசு ஏற்றுக்கிறதே இல்லை. பளபளன்னு பளிச்சுன்றதாக தான் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு அந்த வேலைகளை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கோலம் போடவே ஆரம்பித்தேன். இப்போ ரெண்டு சைடு எப்போதும் போல் ரவுண்டாக வந்து மொழுகி விட்டுட்டு இப்போ நடுவில் கொஞ்சம் வந்து கொஞ்சம் பாக்ஸ் மாதிரி கொஞ்சம் பெருசாக வந்து மொழுகிக்கிட்டேன். கம்பி கோலம் தான் இன்றைக்கி போட்டேன். அதனால் அந்தளவுக்கு அந்த கோலம் போடுற அளவுக்கு மட்டும் மொழுகி விட்டுக்கிட்டேன். இந்த மஞ்சள் கோபி பவுடரை வந்து தினமுமே இந்த ஒவ்வொரு வீடியோஸ் பார்த்துட்டு தினமும் சிஸ்டர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஒவ்வொரு சிஸ்டரும் ஒவ்வொரு கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, இது எங்கே கிடைக்கும்னு கேட்குறீங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டும் கேட்குறீங்க. நான் நேற்றே பதிவில் வந்து ஃபுல்லாக பேக்கெட்டையும் காட்டிட்டேன். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அது எப்படி கலக்கிறது, எப்படி நம்ம வந்து மொழுகி விடுறது எல்லாமே நேற்றோட வீடியோவில் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டாங்க, இது என்ன பேர் சொல்லி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் வந்து வீடியோவில் உள்ள அவங்க காட்டும்போது அந்த பேக்கெட்டை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கடையில் போய் கேளுங்க கிடைக்கும் அப்படின்னு. அப்படியும் கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இதை வந்து இங்கே எங்கள் ஊரில் மஞ்சள் கோபி பவுட்ருன்னு சொல்லுவாங்க. இது ஆனால் சாண பவுட்ரு கிடையாதுங்க. சாண பவுட்ரு வந்து ரொம்ப கெமிக்கல், அது வந்து அதெல்லாம் தடை பண்ணிட்டாங்க, இப்போல்லாம் இல்லை இங்கே. இது வந்து ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் மஞ்சள் தூள் மாதிரி தான் இருக்கும். சுண்ணாம்பு கலந்தோம்னா எப்படி இருக்கும், சுண்ணாம்பு பவுட்ரு எப்படி இருக்கும், சுண்ணாம்பு வந்து அதாவது ஒயிட்டாக இருக்கும், இது வந்து மஞ்சளாக இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். இன்றைக்கி காலையில் கேரளாவிலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அந்த புத்தா வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு இது மாதிரி திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு ஆசையாக இருக்குது சிஸ்டர், எனக்கு ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஒன்றும் வந்து பெரிய விஷயங்கள் கிடையாது. நான் இது வரைக்கும் ஆர்டர் பண்ணி வாங்கினது இல்லை, அதனால் எனக்கு அதை பற்றி தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக நான் வந்து சொல்கிறேன். நான் வந்து அந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து அந்த லிங்க் கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் டச் பண்ணாவே வந்து மீஷோவுக்கு போயிடும். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு மீஷோ வந்து அப்லோடு பண்ணுங்கள். அந்த ஆப் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த லிங்கை டச் பண்ணிங்க அப்படின்னா அது அந்த புத்தாவுடைய சிலைக்கு வந்து அது போயிடும் அந்த லிங்க்கு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கீழே வந்து ப்ளே நவுன்னு இருக்கும், அதை அமுத்தினீங்கனாவே போதும். அதை கொஞ்சம் லைட்டாக டச் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்மளுடைய அட்ரஸ் கொடுத்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். அவ்வளோதான், பெரிய கஷ்டமெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வாங்கி என்னோடய அட்ரஸ் கேரளாவுக்கு வாங்கி அனுப்பிச்சி விடுங்க சிஸ்டர்னு சொன்னாங்க. இதெல்லாம் பெரிய ரிஸ்க்கான வேலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அதை செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அப்புறம் எல்லாருக்குமே செய்கிற மாதிரி ஆயிரும். கண்டிப்பாக என்னால் ஃபேமிலியை வந்து கவனிக்க முடியாமல் ஆகிடும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அழகாக வந்து மொழுகி விட்டாச்சு. துளசி மாடத்துக்கு முன்னாடியும் மொழுகி விட்டுட்டேன். அதில் வந்து சிம்பிளாக ஒரு கோலம் போட்டுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுடலாம். இப்போ மொழுகி விட்டதில் நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமே கோலம் போட்டு முடிச்சுட்டேன். இப்போ நடுவில் வந்து அந்த புள்ளிக்கோலம் போட்டு விட்டுக்கலாம். நம்மளுடைய கோல சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் சூப்பரான கோலங்கள்லாம் போடுறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பார்க்குறக்கே அவ்வளோ யுனிக்காக இருக்கும் ஒவ்வொரு கோலமும். நீங்கள் அந்த கோலம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குட்டி கோலம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து கலர் கொடுத்தீங்க அப்படின்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும் கோலம். பாருங்க, நியூ இயர் கோலமெல்லாம் கொடுத்துட்டே இருக்கிறேன். தினமும் ஒவ்வொரு வீடியோஸ் அல்லது 2 வீடியோஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அம்மணி ரங்கோலிஸ் நம்ம சேனல், கோல சேனல் பேர் அம்மணி ரங்கோலி. அதோட லிங்க் வந்து நான் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்து பின் பண்ணி வைக்கிறேன், பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மார்கழி மாதம் முழுவதுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வருஷம் ஃபுல்லாக நீங்கள் கோலம் போடுறதுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப பெரிய கோலமெல்லாம் நான் போடுறது கிடையாது. ஏன் அப்படின்னா என்னைக்காவது ஒரு நாள் தான் வந்து பெரிய கோலமெல்லாம் போட்டு நம்ம கலர் கொடுப்போம். ஆனால் தினமுமே நம்ம வீட்டுக்கு முன்னாடி வாசலில் வந்து ஏதாவது ஒரு கோலம் போடுவோம் இல்லையா? அப்போ 5 புள்ளி, 7 புள்ளி, 9 புள்ளி இதில் தான் நான் வந்து கோலம் போட்டு உங்களுக்கு அழகழகாக கொடுக்குறேன். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நேச்சுரலாக இருக்கும் அந்த கோலம் பார்க்குறக்கு, ரொம்ப யூனிக்காக ரொம்ப நீட்டாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்க அந்த கோலம். பார்த்தீங்கன்னா 5 புள்ளி தான் இருக்கும், ஆனால் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும் அந்த கோலம். நம்ம சேனலில் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக்கும் கொடுங்க, எல்லாருக்கும் ஷேரும் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து கோலம் போட தெரியாதவங்க கூட அந்த கோலம் வந்து போடலாம். அவ்வளவு அழகாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி நீட்டாக வந்து போட்டுட்ருக்கிறேன்.
இப்போ சிம்பிளாக வந்து ஒரு புள்ளிக்கோலம் போட்டுட்டேன் 6 புள்ளியில். அதுக்கப்புறம் வந்து கோலம் போட்டு முடித்த உடனே அதை சுற்றி வந்து பார்ட்ரு கொடுத்துக்கலாம். என்றைக்குமே ஒரு கோலம் போட்டோம் அப்படின்னா அது புள்ளிக்கோலமாக இருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னா கட்டக்கோலமாக இருந்தாலும் சரி, கட்டக்கோலம்னா வந்து நம்ம அந்த உருவமெல்லாம் வரிவமெல்லாம் அப்படி கோலமாக இருந்தாலும் சரி, அதை சுற்றி வந்து பார்டராக வந்து ஏதோ ஒரு கலர் பொடி, என்ன கலர் வேணாலும் கொடுக்கலாம். அது கொடுத்தோம் அப்படின்னா பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து என்னோடய நேமை வந்து அடுத்த வீடியோவில் சொல்லுங்கள் சிஸ்டர்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க நேம் வந்து புவனான்னு சொல்லியிருந்தாங்க. ஹாய் புவனா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நீங்கள் சொல்ல சொல்லனால தான் வந்து நான் சொல்கிறேன். அப்புறம் இன்னொரு சிஸ்டருமே வந்து இன்றைக்கி மார்னிங் வீடியோ கொடுத்தோம் இல்லையா, அதில் வந்து அவங்களுடைய நேம் சொல்லியிருந்தாங்க. என்னோடய நேமை வந்து அடுத்த வீடியோவில் சொல்லுங்கள் சிஸ்டர்னு. அவங்க பேர் வந்து கீர்த்தனா. ஹாய் கீர்த்தனா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அடுத்து என்ன பேசுகிறது, அதனால் அவங்களுடைய பேர் நான் சொல்லிட்டேன். கீர்த்தனா சிஸ்டர் ஹாய். இப்போ வந்து அழகாக கோலம் போட்டாச்சு, அதில் பார்டரும் கொடுத்தாச்சு. இப்போ வந்து அந்த விளக்கு மாதிரி இருக்கக்கூடியதில் கொஞ்சம் வந்து கலர் கொடுக்கலாம். என்ன கலர் அப்படின்னா ரெட் அண்டு எல்லோ கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் அந்த தீபம் எரிகிற மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்காக அப்படி கலந்து கொடுத்தேன். இன்றைக்கி வந்து நான் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று நைட்டே வந்து ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அதை வந்து இன்னொரு மொபைலில் எடுத்திருந்தேன். நைட்டு ரெடி பண்ணும்போதே எடுத்துட்டேன். ஆனால் எடுத்துகிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு நான் ஷேர் பண்ணேன் அப்படின்னா ஒரு நாள் ஆகுது அது வந்து அப்லோட் ஆகி இந்த மொபைலுக்கு வர்றது. ப்ளூடூத் மூலம் தான் வந்து அதை வந்து ஷேர் பண்ணுறேன். அவ்வளோ லேட் ஆகுது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தயார் பண்ணதை அப்படியே விட்டுட்டேன். ஆனால் காய்ச்சி வச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக அப்படியே விட்டுட்டேன். காய்ச்சி எடுத்து கொண்டு வெளியில் வச்சுட்டேன். அப்படியே காலையில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே அந்த தேங்காய் எண்ணெய் ஃபுல்லாக அப்படியே வந்து ஐஸ் கட்டி மாதிரி படிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எடுத்து நல்லா வெயிலில் வச்சுட்டேன். ஏன்னா அப்படி தான் வச்சு நம்ம எந்த ஹேர் ஆயில் வந்து நம்ம ரெடி பண்ணாலும் உடனே நம்ம வந்து வடித்து வைக்கக்கூடாது. ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுட்டு அடுத்த நாள் வந்து வெயிலில் வச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் தான் நம்ம வந்து பாட்டிலில் ஊற்றி நீட்டாக வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா எப்போதுமே அந்த ஆயில் வந்து கெடவே கெடாது. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஹேர் ஆயில் வந்து தயார் பண்ணது நம்மளுக்கு அப்படியே முடி ரொம்ப அப்படியே வேர்க்காலோடு கொட்டி கொட்டி வரும் இல்லையா நிறைய. அதுக்கு வந்து நான் வந்து கத்தாழையில் வந்து இன்றைக்கி ஹேர் ஆயில் தயார் பண்ணியிருந்தேன். பெரும்பாலும் இந்த வந்து எண்ணெய் வந்து எப்போதுமே தயார் பண்ணி வச்சுக்குவேன். இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதமாக இன்றைக்கி பண்ணலாம் நாளைக்கு பண்ணலாம் இப்படியே டைம் ஓடிடுச்சு. சரி நேற்று நைட்டு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேலைகள்லாம் கொஞ்சம் இல்லாத மாதிரி இருந்ததா, சரி அந்த டயத்தில் இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நைட்டே வந்து காய்ச்சி எடுத்து வச்சுட்டேன். இந்த கத்தாழையில் தயார் பண்ணுற ஹேர் ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து அந்த ரூட்டுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வறட்சியாக இருக்குது இல்லையா தலை, ரொம்ப வறட்சியாக இருந்தது அப்படின்னாவே வந்து பொடுகு வர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு பொடுகெல்லாம் கிடையாது, என்னோடய ஹேர் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அப்படியே கொட்டுது. தண்ணி மாற்றி மாற்றி இங்கே குளிக்கிறேன், ஒவ்வொரு வீடாக வந்து இங்கேருந்து அங்கே போனோம் அப்படின்னா அங்கே குளிக்கிற மாதிரி இருக்குது, மறுபடியும் அந்த மில்லுக்கு போனோம் அப்படின்னா அங்கே குளிக்கிற மாதிரி இருக்குது, இங்கே வந்தோன்னா இங்கே குளிக்கிற மாதிரி இருக்குது. இப்படி போர் தண்ணி மாற்றி மாற்றி குளிக்கிறதுனால முடி வந்து ரொம்ப கொட்டுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா சரி கொஞ்சம் ஹேர் ஆயில் நம்ம ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணினேன். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ஹேர் ஆயில். பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தலைக்கு எப்போதுமே அந்த ரூட்டுக்கு வந்து ஒரு ஈரப்பதம் கொடுக்குற மாதிரியே இருக்கும். அந்த கத்தாழையுடைய அந்த ஒரு பயன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியாக அந்த ரூட்டை வந்து வச்சுக்கும். அதனால் அந்த கத்தாழை ஆயில் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அதை நான் அப்படியே வீடியோவில் சொல்கிறேன் என்னென்னலாம் அது சேர்த்துருந்தேன் அப்படிங்கிறத. இப்போ அழகாக கோலம் போட்டு முடிச்சாச்சு. ரெண்டு பக்கமும் வந்து தாமரைப்பூ வச்சாச்சு. இந்த தாமரைப்பூவை பற்றி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். நேற்று அந்த புத்தா வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதில் அந்த தாமரைப்பூ வச்சுருந்தேன். அதை பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் வந்து லிங்க் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒரு 4 நாளைக்கு முன்னாடியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கமெண்ட்ஸ்லேயுமே லிங்க் கொடுங்க அப்படிங்கிறாங்க. இதை நான் எல்லா வீடியோஸ்லேயுமே சொல்லியிருக்கேன், இது வந்து நான் ஆன்லைனில் வாங்கலை, இது நான் கடையில் வாங்கிட்டு வந்தது அப்படின்ட்டு. அப்போ ஒருத்தர் வந்து புதுசாக ஒரு வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து தொடர்ந்து புதுசாக தான் கேள்வி கேட்குற மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம பதில் வந்து ரொம்ப பழசாக கொடுத்துட்டே இருக்கிற மாதிரி இருக்குது, சொன்னதையே சொல்கிற மாதிரியே இருக்குது. இந்த தாமரைப்பூ வந்து நான் வந்து ஆன்லைனில் வாங்கலை சிஸ்டர். இது வந்து எங்கே வாங்கினேன் அப்படின்னா சேலம் முருகன் கோவில் போய் சாமி கும்பிட்டு வெளியில் வரும்போது அங்கேருந்து ஏதாவது ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி ஒரு முருகர் சிலையும் இந்த 2 பெரிய தாமரைப்பூ வந்து ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ஒயிட் கலரு, இந்த ஒயிட் கலர் நம்ம ஏற்கனவே ஒரு பிங்க் கலர் ஒன்று வச்சுருக்கேன். அது வந்து அந்த உருளியில் போட்டு அலங்காரம் பண்ணி வைப்பேன் இல்லையா, இந்த மாதிரி நிலைவாசலுக்கு முன்னாடி வைக்கிறதுக்கு கொஞ்சம் அழகாக பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கும் இந்த தாமரை. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு 2 தாமரை வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து 138 சாரி 180 ரூபாய் அந்த 2 தாமரையும். அதனால் கடையில் வாங்கினதான், இதுக்கு லிங்க்கெல்லாம் நான் கொடுக்க முடியாது. கடையில் வாங்கினதுனால வந்து நான் அங்கே தான் வாங்கினேன். பெரும்பாலும் எல்லா கடைகளில் இருக்கும் பாருங்கள். இன்னொன்று இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே நிறைய கிடைக்கிது, மீஷோவில் கிடைக்கிது. நீங்கள் வந்து மேலே வந்து சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாவே வந்து எல்லாமே கிடைக்கும். அதனால் உங்களுக்கு பிடிச்சதை பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க.
இப்போ அழகாக மங்களகரமாக வாசலில் கோலம் போட்டு நிலைவாசலுக்கெல்லாம் பூ வச்சு விட்டுட்டு தீபமும் நல்லா ஏற்றியாச்சு. ஏற்றி முடிச்சுட்டு ஃபுல்லாக வந்து நிலைவாசல் ஃபுல்லாக வந்து சாம்பிராணி காட்டி விட்டுக்கிறேன். இப்போ இந்த 2 டேஸாக பார்த்தீங்க அப்படின்னா துளசி மாடத்தையும் முன்னாடியே கொண்டாந்து வச்சிடுறது. முன்னாடியே வச்சுட்டு அப்படியே வந்து துளசி மாடத்திட்டே கோலம் போட்டது மாதிரி ஆயிடுச்சு, தீபம் வச்சது மாதிரி ஆயிடுச்சு, நிலைவாசலுக்கும் தீபம் வச்ச மாதிரி ஆயிடுச்சு இல்லையா? அதனால் அப்படியே வச்சு வந்து பூஜைகள்லாம் செஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் அப்படியே வந்து இயற்கையை பார்த்து அப்படியே வந்து சாம்பிராணி காட்டி விட்டுடலாம். அந்த பக்கம்தான் வந்து பச்சைமலை முருகர் இருக்கார். அதனால் அவருக்கும் அப்படியே காட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் முன்னாடி கொண்டாந்து வச்சாச்சு. நல்ல வெயில், அதிகாலை காலை வெயில் அப்படியே மேலெலும்பி வந்துட்டு இருக்குது. அப்படியே உட்காந்து கோலம் போடுறதுக்கெலாம் நல்ல ஒரு இதமாக இருந்தது. அந்த குளிருக்கும் வெயிலுக்கும் அவ்வளோ ஒரு நல்லா இருந்தது. ரொம்ப மனநிறைவாக இருக்குது. இந்த இடத்துல உட்காந்து ஒவ்வொரு விஷயம் செய்கிறது ரொம்ப ரொம்ப மனநிறைவாக இருக்குது. ஒரு வீட்டில் வந்து லட்சுமி கடாட்சம் நிறைஞ்சி இருக்கணும் அப்படின்னாவே பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு நிலைவாசல் இந்த மாதிரி தான் நம்ம வச்சுக்கணும். ஒவ்வொரு நாளும் இது மாதிரி நம்ம செய்யணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து தரித்திரங்கிறதே இருக்காது. ரொம்ப வந்து லட்சுமி கடாட்சம் நிறைஞ்சு இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா லட்சுமி தாயார் வந்து வாசம் செய்வாங்க. அதனால் வந்து எப்போதுமே வந்து வீட்டை வந்து ரொம்ப மங்களகரமாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ சாம்பிராணிலாம் காட்டி விட்டுட்டு அப்படியே நிலைவாசலில் என்னோடய குலதெய்வத்தை வேண்டி நான் வந்து கும்பிட்டுக்கிறேன். அதே போல் இந்த மணி பிளான்ட் செடி பற்றி ஒரு சிஸ்டர் கமெண்டில் கேட்டிருந்தாங்க. இது வந்து இந்த பானையில் வந்து நீங்கள் மண் போட்டு வச்சுருக்கீங்களா அப்படின்ட்டு. மண்ணெல்லாம் கிடையாது, தண்ணி ஊற்றி வெறும் தண்ணிக்குள்ளே தான் வந்து இந்த மணி பிளான்ட் வச்சுருக்கிறேன். அவ்வளோ சூப்பராக வளருதுங்க, ரொம்ப ரொம்ப நல்லா வளருது. அப்படியே பார்த்தீங்கன்னா கீழே அந்த ரூட்ஸ் ஃபுல்லாக வந்து நிறைய விட்டுருக்குது. அந்த குட்டி குட்டி ரூட்ஸாக நிறைய வந்திருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இலைகளுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஹெல்த்தியாக இருக்குது. நாளைக்கு இந்த மணி பிளான்ட் செடியில் எப்படி வைக்கணும், என்ன சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறத நான் ஒரு ஃபுல் வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். நான் எப்படி வச்சுருக்கேங்கிறதையும் நான் வந்து முழு வீடியோவாக உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நிலைவாசல் பூஜையெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி போட்டுட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்டும் குடிச்சு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் காலையில் பார்த்தீங்க அப்படின்னா டிஃபன் செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு வேலைகளை ஆரம்பித்தேன். அப்போ வந்து புட்டு வந்தது, கொலா புட்டு, அதை வாங்கிட்டு வந்தோம். இங்கே முன்னாடி வீட்டுக்கு முன்னாடியே எப்போதுமே வரும் தினமுமே. சரி இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்டு பார்க்க, நான் இது வரைக்கும் வாங்கினதே இல்லை. சரி வாங்கலாமா அப்படின்னு சொன்னார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம். ஒன்று வந்து கம்பு புட்டு, ஒன்று ராகி புட்டு, ஒன்று வந்து பச்சரிசி மாவு புட்டு. ரொம்ப நல்லா இருந்தது, வாங்கி சாப்பிட்டுட்டோம். இப்போ காலை டிஃபன் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வந்து இறங்க ஆரம்பிச்சிருச்சு வீட்டுக்கு. அப்புறம் அங்கே நின்றுட்டு எல்லாம் செக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து பில்லெல்லாம் வந்து கரெக்டாக கொடுத்து அனுப்பிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்தாச்சு. வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நைட்டே வந்து காய்ச்சி வச்ச எண்ணெய் வந்து ரெடியாகி இருந்தது. காலையில் கொஞ்சம் பனியில் அப்படியே கட்டியாக இருந்தது, அதை எடுத்து வெயிலில் வச்சுட்டேன். இப்போ ஒரு 11:30 மணி இருக்கும். நல்லா வந்து அப்படியே உருகிருச்சு அந்த எண்ணெயெல்லாம். அதுக்கப்புறம் வந்து அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதில் என்னென்ன கலந்தேன் அப்படின்னா நிறைய ஒரு 2 மடல் வந்து பார்த்திங்க அப்படின்னா கத்தாழை எடுத்துக்கிட்டேன். சோத்து கத்தாழை நல்ல பெரிய மடலாக. அது ஒரு நாள் முந்தின நாள் பார்த்திங்கன்னா கட் பண்ணிவிட்டு அப்படியே நேராக நிறுத்தி வச்சுருங்க. அதுலேருந்து ஒரு எசன்ஸ் மாதிரி வெளியில் வரும். அது போயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து அது வந்து சில பேருக்கு வந்து ஒவ்வாமை ஏற்படும், சில பேருக்கு வந்து இச்சிங் கொடுக்கும். அதனால் வந்து அதை வந்து அப்படியே சாய்ச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா அது வெளியில் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ஒரு 1/4 லிட்டருக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்தது தேங்காய் எண்ணெய், சுத்தமான செக்கு எண்ணெய் இது. அதில் வந்து குட்டி குட்டியாக வெட்டி அந்த கத்தாழை பார்த்திங்க அப்படின்னா நல்லா உள்ளே போட்டு அது அந்த நல்ல கனமாக இருக்கும் இல்லையா கத்தாழை, அது பார்த்திங்கன்னா அப்படியே வந்து இலை மாதிரி ரொம்ப வெயிட்டே இல்லாமல் கூடு மாதிரி வரும். அந்த அளவுக்கு நல்லா எண்ணெயில் கொதிக்க வச்சிடணும். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டிருந்தேன். அதையும் நல்லா எண்ணெயில் கொதிக்க வச்சு நைட்டு ஃபுல்லாக வெளியில் வச்சுட்டேன். இப்போ வந்து காலையில் பார்த்திங்க அப்படின்னா எடுத்து நல்லா வெயிலில் வச்சு அதுக்கப்புறமா வந்து இப்போது வடித்து உள்ளே வச்சுக்கிறேன். இப்போ இந்த எண்ணெய் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஒரு மாதத்துக்கு மேலேயே வரும். இதை நம்ம தினமும் தலைக்கு தேய்க்கலாம், எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஹேர் ஆயில் இது. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இதில் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா வந்து நம்மளுடைய ஹேர் ரூட்டுக்கு வந்து நல்ல ஒரு சத்தை கொடுக்கும் இந்த ஆயிலு. நம்ம குளிக்கையில் தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா தலை ஃபுல்லாக தேய்ச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தலையும் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். தினமுமே தேய்ச்சிக்கலாம். அவ்வளோ ஹெல்த்தியான ஒரு ஹேர் ஆயில் இது. அதுக்கப்புறம் ஆயிலெலாம் ஊற்றி வச்சுட்டு நானுமே வந்து தலைக்கெல்லாம் தேய்ச்சிக்கிட்டேன். அந்த ஃபில்ட்ரு பண்ணது இருக்குது இல்லை, அந்த கத்தாழையும் அந்த வெந்தயமும் அதை வந்து நல்லா மிக்சியில் வந்து அரைச்சிட்டு நம்ம ஹேர் பேக் மாதிரி தலையில் போட்டுட்டு மறுபடியும் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். அதை வேஸ்ட்டு பண்ணாத மாதிரி அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதெல்லாம் ஊற்றி எல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் மதியம் வந்து அரிசியும் பருப்பு சாதம் தான். ரொம்ப சிம்பிளான சாதம். ஏன்னா அடுத்து வந்து மெட்டீரியல் இறங்குறதுக்காக அங்கே போயிடணும் அப்படிங்கிற வேண்டி சிம்பிளாக அரிசியும் பருப்பு சாதம் செஞ்சு சாப்பிட்டாச்சு. இப்போ காலையில் பார்த்தீங்க அப்படின்னா மார்கழி 11ஆம் நாள் வந்து காலையிலேருந்து மதியம் வரைக்கும் நான் செய்த வேலைகளை vlog-ஆ கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த vlog உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.